ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வாய்ப்பாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது எப்படி ஈஸியாக கையை வச்சே போடுறது அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஓர் ஒன்பது ஒன்பது அப்படின்னா நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு விரலை மடக்கிடுங்க. பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? ஒன்பது. அப்போ ஓர் ஒன்பது ஒன்பது, ரெண்டு ஒன்பது. இப்போ ரெண்டாவது விரலை மடக்கிடுங்க. முன்னாடி ஒன்று இருக்குது, அடுத்து எட்டு இருக்குது, அப்போ பதினெட்டு. அடுத்து மூ ஒன்பதுனா மூணாவது விரலை மடக்கிடுங்க. மூ ஒன்பது இருபத்தி ஏழு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. இப்போ ஐ ஒன்பது அப்படின்னா இங்கே வந்து நாலு இருக்குது, அப்போ நாற்பத்தி இங்கே அஞ்சு, அப்போ நாற்பத்தி அஞ்சு. ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, ஏழு ஒன்பது அறுபத்தி மூணு, எட்டு ஒம்பது எழுபத்தி ரெண்டு, ஒன்பது ஒம்பது எண்பத்தி ஒன்று, பத்தொம்போது தொண்ணூறு. பத்து வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் கீழே பதினாறு வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, அது எப்படின்னு பார்க்கலாமா? பதினோரு ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது, பன்னெண்டு ஒம்பது நூற்றி எட்டு, ஒம்போதில் ஒன்று போயிடுச்சுன்னா எட்டு, அந்த ஒன்று இங்கே கூட்டிக்கிட்டு தான் வச்சுக்கோங்க. பத்து, ஒம்பது கூட ஒன்று கூட்டினா பத்து, இதில் ஒன்று கழிச்சுக்கோங்க. இங்கே கூட்டிக்கிட்டே வரணும், இதில் கழிச்சுக்கிட்டே வரணும். சரியா? பதிமூணு ஒம்பது, இது பதினொன்று, இதில் ஒன்று கழிச்சிட்டா ஏழு, அப்போ நூற்றி பதினேழு. பதினாலு ஒம்பது, அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டெல்லாம் ஒன்றுன்னு வரும். ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு இப்படி இன்க்ரீஸ் ஆகும். அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து மிஸ்டேக் வரக்கூடாது, அவ்வளோதான். இங்கே பாருங்க, எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு அப்படியே கம்மி ஆகிட்டே வருது, இங்கே இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது. இல்லைன்னா பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலுன்னு இன்க்ரீஸ் ஆகுது. அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ வாய்ப்பாடு சொல்லலாமா? பதினோரு ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது, பன்னெண்டு ஒம்பது நூற்றி எட்டு, பதிமூணு ஒம்பது நூற்றி பதினேழு, பதினாலு ஒன்பது நூற்றி இருபத்தி ஆறு, பதினஞ்சு ஒம்பது நூற்றி முப்பத்தி அஞ்சு, பதினாறு ஒம்பது நூற்றி நாற்பத்தி நாலு. அவ்வளோதான். இந்த பதினாறு வரைக்கும் நீங்கள் அடிக்கடி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, எழுதி பாருங்க, அப்போதான் ஞாபகத்தில் இருக்கும். பாய்.